வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் எம்எல்ஏ பதவி பறிபோகிறதா? உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல்முறையீடு செய்திருந்தார். தேர்தல் ஆணையத்தில் கொடுத்த சொத்து பட்டியல் விவகாரம் முறைகேடாக இருந்ததாக மெலனி என்பவர் கொடுத்த வழக்கின் ஆதாரத்தை சேலம் நீதிமன்றம் விசாரணையை ஏற்றுக்கொண்டது. காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பை எடப்பாடி கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பையும் வழங்கியது. இந்த நிலையில்தான் கடந்த வெள்ளிக்கிழமையன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். இந்த வழக்கானது இன்று விசாரணைக்கு வந்துள்ளது. இதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது தரப்பை வாதனை செய்த பொழுது எதிர்த்தரப்புகள் ஆதாரத்தையும் கேட்பதற்காக நீதிமன்றம் இந்த வழக்கை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்துள்ளது. இந்த வழக்கின் விசாரணை மீண்டும் நடைபெறும் பொழுது மெலனின் என்பவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையில் தவறு செய்ததற்கான ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களது எம்எல்ஏ பதவியை தேர்தல் ஆணையம் பறித்துவிடும் என்ற தகவல்தான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. பல்வேறு சிக்கல்களில் எடப்பாடி இருக்கிறார். இதற்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடி செய்த துரோகம்தான் என்றும் கூறப்படுகிறது. சசிகலாவின் காலை பிடித்து முதல்வராக தேர்வு செய்யப்பட்டார். அதற்கு பிறகு பெங்களூரு அக்ரஹார சிறையில் சசிகலா அவர்கள் அடைத்த பிறகு அவரை கட்சியிலிருந்து முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் அதிமுகவை கொண்டு வந்து அதிமுகவில் உட்கட்சி மோதலை ஏற்படுத்தி குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு பெரும்பான்மையான முக்கிய பதவிகளை கொடுத்து முழுமையான அதிமுகவை தன் வசப்படுத்தி கொண்டார். இதனால் அதிமுகவில் உட்கட்சி மோதல் வெடித்து தற்பொழுது மூன்று பிரிவாக பிரிந்து உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இது எடப்பாடி செய்த துரோகத்திற்கு அவருக்கு கிடைத்த உண்மையான தண்டனைதான் அவரது எம்எல்ஏ பதவி பறிபோகிறது என்ற தகவலையும் சமூக வலைதளங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருப்பவர்கள் கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். ஆனால் நிச்சயம் இந்த தீர்ப்பில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். எடப்பாடிக்கு சாதகமாக கூட நடக்கலாம். ஏன் வழக்கு தொடர்ந்த மெலனின் என்பவருக்கு கூட சாதகமாக நடக்கலாம். ஆனால் நிச்சயம் எடப்பாடிக்கு எதிராக வந்துவிட்டால் அவரது பதவி உடனடியாக பறிக்கப்படும். எதிர்க்கட்சி தலைவர் பதவியும் பறிக்கப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல்முறையீடு செய்திருப்பதற்கான விளக்கம் அவர் கொடுக்கவில்லை. ஏனென்றால் காவல்துறையினர் விசாரணை நடத்தவில்லை. அதற்குள்ளாக பயத்தில் எதற்காக மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்ற கேள்வியும் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்பட்டு வருகிறது.